பல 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 பல. சின்ன பொண்ணு பல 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 நான் தருகிற பல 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 ஆமா ஆமா.
எங்கிருந்து இங்கே வந்து ஏமாத்துறானே, எல்லாரும் பார்த்து பார்த்து
போட போட.
எங்கிருந்து இங்கே வந்து ஏமாத்துறானே, எல்லாரும் பார்த்து பார்த்து
போட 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 போட.
சென்றதொரு சின்ன பிள்ளை திரும்பி வந்தான் அனழகன்,
ஒரு சின்ன பிள்ளையே இன்று நானும் நானும் மாட்டேன்.
திரும்பி வந்தான் அனழகன்.
இன்று நானும்
கண்ட உடன் காதல் என்ற காதல் கொள்ளுதடி, அண்டையில் போய் சேரவே ஆசை. கண்ட உடன் காதல் என்றால் காதல் கொள்ளுதடி, அண்டையில் போய் சேரவே ஆசை. நெத்தி வர வந்த வண்டி நித்திரையை கண்ட வண்டி, இந்திரையை கண்டானி கட்டி வச்ச வெண்ண தயிர்வால் கலவை செய்தாண்டி தட்டி வச்ச உடலுடனே காணவில்லை. தட்டி வச்ச வெண்ண தயிர்வால் கலவை செய்தாண்டி உடலுடனே காணவில்லை. மயமெல்ல கண்டனடி மயமால செய்தானடி. அவன் அன்னையிட போய் சொன்னடி அவன் விளையாட்டு. அன்பு கலி வருதன் பாடு சத்தமில்லை. அன்றோடு நான் தன்னடி.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை. பொம்மை பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையும் ஒன்னா போல முடியுமா? அட தந்தானே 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 குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
ஐயா தஞ்சாவூர்
பொம்மை
அவங்க போட்டாலுக்கா போனாங்க உண்மை.
அழகான சின்ன பொண்ணு ஆடுது, அடி அந்த ஜோடி அத்தான் தேடுது.
ஆட்டமா தேரோட்டமா வெகு நாளாக உன்னை தாயம்
கல்யாணம் உன் பாடம் வந்துருச்சு.
ஓ அல்லாத அதை ரெடி பண்ணு.
நான்
பொண்ணை பெத்து கட்டி கொடுத்து பீரோ கட்டில் எடுத்து கொடுத்து மூணாம் மாச தாலி கோத்தனு நான் ஊரறி முறப்படியா பொண்ணு கொடுத்தனு. நான் பொண்ணை பெத்து கட்டி கொடுத்து பீரோ கட்டில் எடுத்து கொடுத்து மூணாம் மாச தாலி கோத்தனு நான் ஊரறிய முறப்படியா பொண்ணு கொடுத்தேன். வாயை கட்டி வயத்து கட்டி பெத்த நாலு புள்ள குட்டி பொண்ணும் பொருளும் கொடுத்து கட்டி கடங்காரனுக்கு கைய கட்டி அஞ்சு முட்டை எனக்கு செத்தேன்னு நான் பொண்ண கொடுத்தனு இப்ப கண்ணீர் விட்டேன்னு உன் காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன் என் மாப்பிள்ளை என் பொண்ண வச்சு வாழ் வீட்டுல. எனக்காக கலங்காதப்பா கண்ணீரை சிந்தாதப்பா விநாயகருக்கு புலம்புதப்பா யா உள்ளம் தங்காதப்பா பொண்ணா பிறந்த கொடுமைதான் நான் வாங்கின வரந்தான் என் தலையெழுத்துதான். நான் செத்து போன தேதி கேளப்பா அப்படி கேட்காவிட்டா பிறந்த கோடி போட்டு தூக்கப்பா. நான் பொண்ணா பெத்து கட்டி கொடுத்து வீரா கட்டில எடுத்து கொடுத்து மூணாம் மாச தாலி கோத்தனு நான் ஊரறிய முறைப்படியா பொண்ணு கொடுத்தனு.
தனியா நல்லா
அடி கார் வருது கண்ணாத்தி திரும்பி பாரியம் பொண்டாட்டி கார் வருது கண்ணாத்தி அடி கார் வருது கண்ணாத்தி திரும்பி பாரியம் பொண்டாட்டி கார் வருது கண்ணாத்தி திரும்பி பாரியம் பொண்டாட்டி திரும்பி பாரு.
போன ஜென்ம பாவமடி அம்மாடி, போன ஜென்ம பாவமடி அம்மா.
அம்மா தாயே அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி, அம்மா ஆதிபரா சக்தி.
ஆத்தா ஆதிவாரா சூத்தி
அழிஞ்சு பழந்துட போகுது.
5 15 வர போல தயிர் விட்டு சாப்பிட்டு
ஏய், அந்த அம்மா கூப்பிடுறேன். அம்மா உலகத்தை படைத்த மாதா, உலகத்தை கெடுத்த மாதா, உலகத்தை படைத்த மாதா.
உலகத்தை கெடுத்த மாதா, சரிதான்.
அம்மா அப்பேற்பட்ட இந்த அம்மா காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபரா சக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி.
அம்மா காமாட்சி, மீனாட்சி, ஆதிபரா சக்தி, அங்காள பரமேஸ்வரி.
அப்பேற்பட்ட அந்த அம்மா எப்படி இந்த பாமர மக்களுக்கு மருந்து கொடுக்குறாங்க?
எப்படி?
அப்பேற்பட்ட இந்த அம்மா பஞ்சாயம்மன்.
ஆமாம்.
எது இது? என்ன நகரம்?
இதுதான் பாடாமுண்டி.
மாடாமுண்டி. மாடாமுண்டிலே பஞ்சாயம்மனுக்கு காதணி விழா முப்பூசை செய்து காதணி விழா செய்த அப்பேற்பட்ட அந்த அம்மா இந்த ஊர் மக்களுக்கு எப்படி வார்த்தை கொடுக்கிறாங்க?
ஆஹா. ஆமாம். சிவனி. மக்களுக்கு எப்படி?
நினைத்தோர்க்கு அருள் கொடுக்கும், ஈசனுடன் அடிக்குமே, என் தாயே எல்லோருக்கும் தாயம்மா, என் சூழ மீதில் வயம்மா.
அம்மா எல்லாருக்கும்
என்ன தமிழி, அப்பேற்பட்ட இந்த அம்மாவுக்கு என்ன பேரு?
ஆ, அம்மாவுக்கு என்ன பேரு?
வாயாடி பேரு உனக்கு,
ஆயாடி பேரு உனக்கு
வந்து குறை தீரனுக்கு, 1008 அண்டம் புகழ் பேசுதே,
பேசுதே.
ஆலயத்தின் அழகு கண்கள் புசுதே.
அம்மா வாடாடி
அம்மா தேடி மன்னம் பாட்டுகின்றேன்,
மனம் ஆடுகிறேன்
கூச்சப்படி வகலையே கூத்தாடி இல்லை என்று கூசாமல் ஈசனோடு ஆடினாய்,
ஆடினாய்
கூத்தாடி வயதிழக்க தேடினாய்.
அம்மா பூஜை
கூத்தாடி கூத்தாடி பிழைக்கபடி.
அம்மா தேடி மனம் தெற்குத்து ஆடுகின்றேன் பாடுகின்றேன் ராமசுவாமி பாட்டம்மா
பாட்டம்மா
பரசத்தி அருளடியோ கட்டம்மா.
தேவனூர் ராமசாமி பாட்டம்மா.
ஐயோ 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 செத்துவாப்பா செத்துவாப்பா, ஐயோ செத்துவாப்பா,
ஐயோ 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 ஐயோ.
நேரம் போனது பத்தலையா? அப்புறம் திருப்பி சேர்த்து உட்காந்து.
சித்தப்பா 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 நாயா வரமா ஏமா சித்தப்பான்னு சொல்லுங்க.
ஐயோ செத்துப்பா, இங்க வாயே. ஐயோ செத்துப்பா,
அப்புறமா சித்தப்பா.
நான் மட்டும் நான்கு தலையான போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரோடு.
இவன் அம்மால போனா, இல்ல இவன் சித்தாத்தா பெரிய தலை போனா, இல்ல இவன் அக்கால போனா, இல்ல இவன் ஆயா தங்கச்சியா போனா, யாரு போன ரோடு? சர்க்கார் போட்ட ரோடு. நான் மட்டும் ஒரு மணி நேரம் போனேன்.
ஆ
அவன் அப்படியே நேரா வந்தான் பாரு, அவன் ஒரு இடி இடிச்சான் பாரு.
ஆ ஐயோ
அவன் இடிச்சேன் இடினே எனக்கு நெஞ்சு வலிக்குது.
என்னம்மா ஆச்சு? ஐயோ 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 பாய்
ஐயோ ஐயோ.
தமிழ என்ன ஆச்சு உனக்கு?
அடிக்கடி விபத்து ஏற்படுத்துன்னு மத்திய கவர்மெண்ட்ல 4 வழிச்சாலை அமைச்சிருக்காங்க.
ஆமா,
சென்னை டு மெட்ராஸ்
டாய் சென்னை வேற மட்ராஸ் வேறயா?
ரெண்டு ஒண்ணு தானே?
ஆமா
4 வழிச்சாலை அமைச்சிருக்காங்க.
ஆமா.
என் ரூட்ல நல்லா தானே போனேன்.
ஆமா.
அவன் இண்டிகேட்டர் போடாது, இடிச்சா இடியில அவளுக்கு நெஞ்சுதான் வலிக்குது.
ஆ இடியில எங்க மவளுக்கு என்னடா ஆச்சு? என்னடா வலிக்குது?
எனக்கு குஞ்சு வலிக்குது போட உள்ள. அத விளக்கமா கேக்குறான்.
ஏய், ஆணா இருந்தா அறிவு இருக்கணும், பொண்ணா பிறந்தா புத்தி இருக்கணும்.
ஆமா, புத்தி இருக்கணும்.
ஆண்களுக்கோ 4, எங்களுக்கு 3 பையா.
ஆமா, எங்களுக்கு 3, எங்களுக்கு 3.
எங்களுக்கு 4, உங்களுக்கு 3ஆ? எங்களுக்கு 4 சொன்னனே. என்ன தெரியுமா?
இல்ல
அச்சம், நாணம், மடம், பயப்பு.
பயப்பு
உனக்கு கரெக்டா தெரியுமா?
பழுப்பு இல்ல,
உனக்கு யாருக்கு 3 இருக்குது, யாருக்கு 4 இருக்குது உனக்கு தெரியுமா? கரெக்டா?
ஏம்மா தமிழ் வைப்பா பயிர்ப்பா?
ஓ
பழுப்பு இல்ல, பயப்பு.
ஆ எங்களுக்கு 3.
அப்படி 4 குணங்கள் பெண்களுக்கு. என்னது?
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
ஆமாம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கட்டுப்பாடு ஆண்கள் வாழ வேண்டுமா அப்படி சொல்வார்கள்.
தெரிஞ்சு நன்னா சொன்னது. ஆமாம்.
அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட சபைக்கு அம்மா வந்தனே, யாரு, எந்த ஊரு, உனக்கு கல்யாணம் ஆனதா ஆவலையா, நீ யாருடைய பொண்ணு அப்படின்னு கேட்டியா?
இருந்தாலும் ஆஹா வந்தனே. ஆ ஆஹா ஆஹா ஆ ஆமா. ஓ தம்பி சித்துமாலா எடுத்து அங்க போறேன். ஏன் ஒண்ணு வருஷத்துக்கு உடம்பு முடியாத ஆச்சு.
அதானே குயில் கூடும்.
ஒரு மயில் ஆட வேண்டும் என்றால் ஒரு குயில் கூவ வேண்டும்.
ஒரு குயிலாகப்பட்டது கூவ வேண்டுமா? ஒரு தமிழரசி ஆட வேண்டும்,
ஒரு இளவரச
ஒரு இளவரசி ஆட வேண்டும் என்றால் இந்த தமிழரச பாடு மாமா பாடு,
நான் பாடு.
உன் பாடு கிளப்பு.
அடையாறு பீச்சோறும் காத்து இருக்கும் மீரா உன்மேலே ஆசை வச்சு ஓடி வந்தே ஜோரா.
ஏமலியா தா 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 தா. உங்க அம்மாவுக்கு தேவாசம் வா வா.
அடையாறு பீச்சோரோ காத்திருக்கு மீரா உன்மேல் ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா.
ஆ ஆ ஆ ஆ ஜோரா வாங்கி வந்த மீரா
அட மீரா இல்ல மடுகர பீரா.
அடையாறு வீட்டோரம் வாங்கி வந்த மீரா
உன்மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா மடுகர பீரா
ஜோரா அது ஜோரா மடுகர மீரா.
மடுகர மீரா. அது மட்டுமா?
அப்புறம்
தங்கத்தால் தகடெடுத்து தங்கத்தால் தகடெடுத்து தலை ஒண்ணு செய்ய போற, வெள்ளையால் முத்தி எடுத்து கொல்ல கொண்டு போட போற.
போல தங்கத்தால தகுடு எடுத்து
என்னம்மா என்னம்மா வந்து நில்ல பக்குவமா, சிரிப்புல சிம்ரா நீ நடையில நசுமா, முண்டு முண்டு குக்குமா, நீ எனக்கு பிடிக்குமா? மீரா ஓடிவா ஜோரா, அட மீரா ஓடிவா ஜோரா.
நிறுத்து நிறுத்து, எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல. ஏய் பிடிக்கவில்லை.
பிடிக்கவில்லை. ஆஹா ஆ ஆ
எனக்கு நல்லா லேட்டஸ்ட் பால் தான் இறங்கி குத்துனாதான் பிடிக்கும்.
ஐயோ இறங்கி குத்தணும்.
என்னயம்மா இறங்கியா? ஒண்ணு எதுவும் சொல்லாதீங்க.
அதெல்லாம் கொத்தனவங்க தெரியும்.
ஆ
தமிழ
ஏய்
நாம் காலில் இதாயிடும்.
ஏய் எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல. நான் உனக்கு ஒரு பாட்டு பாடட்டுமா?
எனக்கா?
ஆமா.
எனக்கு பாட்டு உண்டா? லேடிஸ் நீங்களும் சிங்கிங்கா?
ஆம்பளை மட்டுமா பாடுவேன்?
நீங்களும் சிங்கரா?
நாங்களும்.
பாடுங்க.
அட இந்த பாட்டு படிக்காதடே, எனக்கு வெக்க மகுதடே.
ஆமா ஆமா ஆமா.
அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வெக்க மகுதடே.
ஆகுதாண்டா.
அட பொச கட்டப்பட்ட பையா, உனக்கு பொண்டாட்டி கேக்குதாடா.
உனக்கு மொத்தம் போயிடும். வாய போய் சொல்லு.
அட உனக்கு எனக்கு சண்டை உடைய போது மண்டை. அட உனக்கு எனக்கு சண்டை உடைய போது மண்டை.
அது உனக்கு, அது உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போதும். மறந்துட்டேன்.
உனக்கு எனக்கு சண்டை உடைய போது மண்டை.
மண்ட மண்ட மண்ட.
ஏய் அது பண்ண போகட்டும், வீணாத்துக்க வேண்டாம்.
வீண் பேச்சு வேலை குறைக்கும்.
ஆமா, ஆம்பளையும் பெம்பளையும் இருந்தாதான் குடும்பம்.
சும்மா ஒரு கிளுகிழு.
ஆம்பளையும் பொம்பளையும் ஒரே இடம் தான்.
ஆஹா உண்மைதான்.
சரி, அப்படி இருந்தாலும் சபைக்கு முன்பாக வந்தபோது
இருந்தாலும் அந்த படல் சாத்துமா என் கண்ணு பாதி தெரியுது.
இங்க
என் கண்ணு பாதி
அப்பேற்பட்ட சபைக்கு முன்பாக வந்தபோது அம்மாவுடைய விளக்கம்
வந்து படுது. சொல்லுமா சொல்லு.
இவன் சந்திரன் ஒளியை போல சுந்திர முத்துலங்கே இவ சந்திர வழிய போல இவ சுந்திர முத்துலங்கே சகுனா மாதி வந்தே பதி வதகி சகுனா மாதி வாரே போட போட வந்தான் சகுனா வதி வந்தே ரதிய போல வந்தான் சகுனா வதி வந்தே ரதிய போல வந்தே ரதிய போல அந்த பெருகிய சுந்தர ரூபி அந்த பெருகிய சுந்தர ரூபி சுந்தர ரூபி கந்தமாவிய மலர். தம்பி யார் என்று விளக்கம்.
ஆமா.
அதோ சக்ராதீவை ஆண்டு வரும்படியானே சக்ராசுர சக்ராசூரன்.
ஆமா. சாகரத்தி. ஆஹா ஆஹா.
ஆமா, சாகரத்தீவை ஆண்டு வரும்படியானே சக்ராசுரன்.
அனைவருக்குரிய. ஆஹா.
சக்ராசுரனுக்கோ ரெண்டுடா பையா, ரெண்டு.
ஆமாம். என்னது?
எங்க அப்பாவுக்கு ரெண்டு,
அப்புறம் பாலத்துக்கு
நாங்க பார்த்தோம்.
என்னம்மா?
எங்க அப்பாவுக்கு, எங்க டாடிக்கு, எங்க ஃபாதருக்கு,
டாடி எல்லாம் ஒண்ணு தேடியா? டாடினாலும் அப்பானாலும் அங்கிள்னாலும் ஒண்ணு.
எங்க தந்தைக்கு ரெண்டு பசங்கடா பையா.
ஆ
ஆமா, யாரு?
ஆ
சாம்பலாவதி சர்க்குணாவதி, இரண்டு பெண்கள்.
சாமலாவதி சத்குணாவதி சரிதான்.
என் பேர் தான் சர்க்குணாவதி சர்க்குணாவதி.
ஆஹா. சத்குணாவதி சரிதான்.
ஆமா.
ஏ தமிழ, இந்த பிள்ளை துணி பிள்ளை,
ஓ
சின்ன
ஏய், ஆமா, சின்ன பாப்பா.
சின்ன பிள்ளை, சின்ன பாப்பா.
ஆமா.
ஐயோ ஏ தமிழ்,
என்ன பாப்பா
ஏய்,
சின்ன பாப்பா என்னென்ன கேப்பா தெரியுமா?
போட்டாதான்
என்னென்ன கேப்பா?
திருவிழாவுக்கு போனா வளையல் கேப்பா, தாய் இது கேப்பா, என்னென்ன கேப்பா, ஐயா பாப்பா.
வழியில கேப்பா, ஆ ஆஹா.
என்னடா உளறி கிடக்குமா பகல்ல?
முதல்ல ஏய் தமிழ போனா போய் தமிழ பாலுக்கான மூடி வைக்க சொல்றான்.
ஏற்கனவே ஒரு பக்கம் ஒரு பக்கம் எடுத்து வச்சு. ஆ சொல்லுவா. ஆமா சரிதான்.
சாம்பலாவதி சர்க்குணாவதி சொன்னனே, எங்க அக்கா பெரியவங்கடா தம்பி.
ஓ
எங்க அக்கா எப்பயுமே பொறுமை கூடும்.
ஆஹா.
நான் ஒரு சின்ன பொண்ணா ஒரு துடுக்கு முன்ன முன்ன எதிரியா இருந்தாலும் பறந்துருவேன் முந்திரி கோட்டை மாதிரி.
ஆமா. ஆ உண்மைதான். ஆ இருந்தாலும்.
அப்படி இருந்தாலும் எங்க அக்காவை பார்க்கணும்.
ஆஹா.
எங்க அக்கா இருந்தா உடனே அழைத்து வா.
ஆ அக்கா யாரு?
சாம்பலாவதி.
சொந்த.
சாம்பலாவதி கற்பா.